சொல்லுங்க, என்ன
ஓகே சார்,
கேளுங்க ஏதாச்சும்.
இதை சம்மந்தமாக பேசுங்க அப்புறமா கேளுங்க. அந்த ஃபேனை ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணுங்க.
வேளாண் துறைக்கென தனி நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டதோடு மட்டுமல்லாமல் வேளாண் பெருமக்கள் பயன்படுகின்ற வகையிலே பல்வேறு புதிய யுக்திகளை வேளாண்மை துறையிலே இன்றைக்கு புகுத்தி அதன் மூலமாக உழவர் நலத்துறை வேளாண் பெருமக்கள் தங்களுடைய விளைச்சலில் அதிகரிக்கச் செய்கின்ற வண்ணம் பல்வேறு நல்ல திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதிகளுடைய அரசு இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறது. அதை விவசாயிகள் பாராட்டுகின்ற வண்ணம் இன்றைக்கு புதுக்கோட்டையிலே அந்த வேளாண் இயந்திரங்களுடைய பராமரிப்பு, நடமாடும் பராமரிப்பு இயந்திர முகாம் இன்றைக்கு வாகன முகாம் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
சார், ஆளுநர்
சார், ஏற்கனவே நம்ம மாவட்டத்துக்கு கொடுக்கப்பட்ட இயந்திரங்கள் வெளி மாவட்டத்துக்கு போகிறதா விவசாயிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இப்போ அதெல்லாம் திருப்பி வந்துருச்சா என்னங்க?
அதாவது சில மாவட்டங்கள்லேருந்து நம்ம மாவட்டத்துக்கு வரும், அங்கே இங்கேருந்து அங்கே போகும், எங்கே தேவையோ தேவைப்படுகிற பொழுது கொடுத்து திருப்பி வாங்கி கொள்வது இயற்கை தான். எனவே நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்த பொருட்கள் இன்றைக்கு நம்முடைய மாவட்ட வேளாண் பெருமக்கள் பயன்படுத்துகின்ற வண்ணம், உழவர்கள் பயன்படுத்துகின்ற வண்ணம் போதுமான அளவுக்கு அரசு தந்திருப்பது இருக்கிறது.
சார், நேற்றுக்கு சார் ஹைகோர்ட்டில் வந்து அந்த ஆளுநருக்கு வந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. ஆயுள் தண்டனை கைதியை விடுதலை செய்யறதுக்கு தமிழக முதல்வர் வந்து ஆணையிட்டும் ஆளுநர் இது வரைக்கும் அனுமதி கொடுக்காதது ஏன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. அதை நம்ம எப்படி சார்
அதான் உயர்நீதிமன்றமே அதிருப்தி தெரிவிச்சிருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம வேறு இன்னொரு கருத்தை சொல்லணுமா? உயர்நீதிமன்றமே அதிருப்தி தெரிவித்திருக்கிறது.
அது இந்த வருஷம் அண்ணா பிறந்தநாள் விழா இன்னும் 2-3 நாளில் வருது. இந்த வருஷத்துக்கு ஆயுள் தண்டனை கைதிகள் எவ்வளோ பேர் நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம், அதுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க.
அது குறிப்பிட்டு நாங்கள் அந்த காலகட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திரும்பிய இது வெளிநாடு சுற்றுப்பயணம் சென்றிருக்கார். திரும்பியவுடன் அதற்கான எத்தனை பேர் என்பதை அறிவிப்போமே தவிர, அது பொறுத்த வரைக்கும் இது செப்டம்பர் 15ஆம் தேதி தான். அன்றைக்கு ஆணை வெளியிட்டாலும் அதை தொடர்ந்து 1-2 வாரங்கள் காலம் எடுத்துக்கொண்டு நாங்கள் அவர்களையெல்லாம் வெளியே அதாவது அவர்களுக்கெல்லாம் விடுதலை தருவது வழக்கம். எனவே இதில் வந்து ஆளுநர் காலம் தாழ்த்தி இருக்கிற அந்த அதிருப்தியை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது சொன்னால் அதுவே நம்மளுடைய கருத்தாகவும் எடுத்துக்கொள்ளலாம்.
சார், காவேரி குண்டாறு திட்டம் வந்து கிடப்பில் போடப்பட்டதா விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க. ஏற்கனவே தொடங்கப்பட்ட, கடந்த ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது, தற்போது அதுக்கு
அதாவது ஒழுங்காக ஒரு திட்டத்தை துவங்க வேண்டும், அதுக்கு ஒழுங்காக நிதி திரட்ட வேண்டும், ஒழுங்காக இடங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். எதையுமே செய்யாமல் வெறும் கல் நாட்டி விட்டு அடிக்கல் நாட்டி விட்டு நாங்கள் திட்டத்தை துவக்கிவிட்டோம் என்று சொல்வதால் மட்டும் பயனில்லை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த திட்டம் யார் துவங்கினாலும் அது மக்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செயல்படுகிற முதலமைச்சர் தான் எங்களுடைய முதலமைச்சர். எனவே அந்த திட்டத்திலே என்னென்ன வகையிலே நில ஆக்கிரமிப்புகள்லாம் இருக்கின்றன, அது நில எடுப்புகள் இருக்கின்றன, எனவே நில ஆக்கிரமிப்புகளை அகற்றி நில எடுப்புகளை இன்றைக்கு முதல்படுத்தி, நில எடுப்புகள் முடிந்த பிறகுதான் கால்வாய் வெட்ட முடியுமே தவிர அடுத்தவருடைய நிலத்திலே போய் நாம் கால்வாய் வெட்ட முடியாது. எனவே அதற்காக தனியாக ஒரு டிஆர்ஓ நியமிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே அதுக்கான நில எடுப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நில எடுப்பு பணி நடக்கிற போது உங்களுக்கு தெரியும், சிலர் கோர்ட்டுக்கு போவாங்க, ஸ்டே வாங்குவாங்க, அப்புறம் அந்த ஸ்டேயை உடைக்கணும், ஸ்டேயை ரத்து செய்யணும். எனவே இப்படிப்பட்ட நிலங்கள் சரியாக எடுக்கப்பட்ட பிறகுதான் அந்த கால்வாய் வெட்டுகிற பணியை நாம் செய்ய முடியுமே தவிர அறிவித்து விட்டு செல்வதால் மட்டும் போதாது. அதற்கான அடிப்படையான பணிகளை செய்திருக்க வேண்டும். செய்யவில்லை. நாங்கள் இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் நடத்தும் மாநாடு திமுக மிரட்டுறதுக்காக மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு அப்படிங்கிறது.
அதாவது எங்களுடைய நண்பர்கள் யாரும் எங்களை மிரட்ட முடியாது. திமுகவை எந்த கட்சியும் மிரட்ட முடியாது. மிசாவிலேயே நாங்கள் அதை பண்ணி பயப்படாதவங்க. திமுக எந்த அச்சுறுத்தலுக்கோ மிரட்டலுக்கோ பயப்படுகிற கட்சி அல்ல என்பது எல்லோருக்கும் தெரியும். நட்பு அடிப்படையில் தான் நாங்கள் எல்லோரோடு இருப்போமே தவிர எங்களை நம்பி வந்தவர்களை நாங்கள் மோசம் செய்ய மாட்டோம். அவர்களுக்கு உண்மையான நண்பர்களாக இருப்பவர் தான் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள். தோழமை கட்சிகளுக்கு உரிய மரியாதையை இந்தியாவிலேயே எந்த கட்சியும் தராத அளவுக்கு தோழமை கட்சிகளுக்கு மரியாதை தருகிற ஒரு முதலமைச்சர், ஒரு கட்சி தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். எனவே யாருடைய மிரட்ட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. மிரட்டலுக்கு நாங்கள் அச்சுறுத்த பயப்பட வேண்டியதும் கிடையாது. அவர் எங்களை மிரட்ட வேண்டியதும் கிடையாது, மிரட்டவும் மாட்டார்.
சார், குண்டாஸ் ஆக்டில் சார் உயர்நீதிமன்றம் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த குண்டாஸ் ஆக்டில் வந்து உண்மைத்தன்மை தெரிஞ்சு வந்து குண்டாஸ் போடணும், அரசு வந்து எடுத்தவங்க ஒருத்தவங்க மாதிரி போடுறாங்க மாதிரி அது ஒரு அதிருப்தி வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்குறோம்?
அதாவது குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் அறிக்கையை பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதற்கான பரிந்துரையை தருகிறார்கள். அதன் அடிப்படையிலே உள்துறை அதற்கான ஒப்புதலை தருகிறது. அவர்கள் மீது ஏற்கனவே வழக்குகள் இல்லாத யாரையும் குண்டாஸ் ஆக்டில் போடுவது கிடையாது. அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கிறதுடைய அடிப்படையிலே தான் குண்டாஸ் வழக்கு போடப்படுகிறதே தவிர இல்லாதவங்க யாரையும் பிடிச்சி போடவில்லை. முதல் கேஸ் இருக்கவங்களை யாரையும் போடலை. ஆனால் இருந்து அப்படி ஏதாவது எங்கேயாவது ஒரு இரண்டு தவறுகள் இருந்த உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டியிருந்தால் நிச்சயமாக நாங்கள் தவறை திருத்திக் கொள்வோமே தவிர நிச்சயமாக நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை. யாரையும் வேண்டும் என்று அந்த குண்டா சட்டத்திலே பழிவாங்குவது கிடையாது.
சார், தொடர்ந்து தமிழக மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையினால் தாக்கப்பட்டு வருவது தொடர்ந்து ஒரு வாடிக்கையாக போயிட்டு இருக்கு. நாகப்பட்டினத்தில் கூட நேற்றுக்கு வந்து விரட்டியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் எவ்வளவுதான் கொடுத்தாலும் மத்திய அரசு வந்து
இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு வேண்டுகோள் தான் வைக்க முடியும், அழுத்தம் கொடுக்க முடியும். இது வந்து கடல் எல்லை. கடல் எல்லை என்பது இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய கையிலே இருக்கிறது. நம்முடைய கடல் பாதுகாப்பு நம்முடைய மாநில அரசின் கையிலே இல்லை. கடலோரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை மட்டுமே நம்முடைய கடலோர காவல்துறை கண்காணிக்க முடியும். அதற்கு பிறகு உள்ளே சென்றோமேயானால் அங்கே இருக்கக்கூடிய கடலை பாதுகாக்கின்றது, இந்திய எல்லையை பாதுகாக்க வேண்டியது, இந்தியாவுக்குள் அந்நிய கப்பல்கள் நுழையாமல் பாதுகாப்பது, இதெல்லாம் நம்முடைய கடற்படையினுடைய வேலை. இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் சில சமயம் அவர்களை இலங்கை கடற்படையே துரத்தி சென்று பிடித்து வருகிறது என்று கூட குற்றச்சாட்டுகள் வருகின்றன. எனவே இந்திய கடற்படைக்குத்தான் நாம் இதை வந்து அழுத்தம் கொடுக்க வேண்டும். உள்துறை அமைச்சகத்துக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு மீனவர்களுடைய நிலைமை பற்றி அடிக்கடி கடிதம் எழுதி அதன் மூலமாக சிலரை நாங்கள் இன்றைக்கு விடுதலையும் செய்திருக்கின்றோம். படகுகளை கைப்பற்றுவதற்கான, திரும்ப பெறுவதற்கான நடவடிக்கைகளையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் இது வந்து நம்முடைய பிரச்சனையாக மட்டுமல்ல, இந்திய அரசும் கவனிக்க வேண்டிய பிரச்சனை, இந்திய அரசும் அழுத்தம் கொடுக்க வேண்டிய பிரச்சனை. இலங்கையிடம் இந்திய அரசு தான் பேசி அதை செய்ய வேண்டும். நாம் போய் பேச முடியாது. பேசுவதற்கு போனால் அது பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பிவிடும். எனவே இந்திய அரசாங்கம் இதை செய்ய வேண்டும். எனவே இந்திய அரசாங்கத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இதை எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கிறார்.
சார், மகாவிஷ்ணு விவகாரத்தில் வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் பரிவர்த்தனை நடைபெற்றிருக்குன்னு சொல்லிட்டு போலீசார் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமாக சார்?
அதாவது எது விசாரணைகளை வந்து செய்யத்தாங்க செய்வாங்க. யாருக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வந்திருந்தால் வருதா, வந்திருக்கா, யார் உதவி செஞ்சுருக்காங்களா, அவங்களுக்கு வந்திருக்கான்னு வங்கி கணக்குகள் இருந்தால் அது அந்த அடிப்படையில் விசாரணைகள் நடைபெறுவது தவறில்லையே. நாங்கள் குற்றம் சுமத்திட்டோமா? இல்லையே, விசாரிக்கத்தானே செய்கிறோம். விசாரணை என்பது நடந்து நடைமுறையில் இருக்கதானே வேணும். வெளிநாட்டு உதவிகள் இருக்கிறதா என்று யாராவது சொல்லியிருந்தாலோ, கடிதம் கொடுத்திருந்தாலோ, புகார் சொல்லியிருந்தாலோ அது உண்மையா என்று பார்ப்பதிலே தவறில்லையே. அது மேலே குற்றமாக சுமத்தியிருக்கோம். அது வந்து ஈடியினுடைய வேலை. வெளிநாட்டு பணம் நாங்கள் வந்திருக்கா வரலையான்னு பார்க்கக்கூடிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. அதனுடைய அடிப்படையில் பார்க்கலாமே தவிர வேறு ஒன்றுமில்லை. நாங்கள் யாரையும் பழி வாங்க மாட்டோம்.